தெரியுமா உங்களுக்கு? சனிக்கிழமையும் அரச மர வழிபாடும். மரங்களில் மிகவும் உயர்வான மரமாக அரச மரம் இருப்பதன் காரணமாகவே கிருஷ்ண பரமாத்மா கூட தன்னை மரங்களில் அரச மரமாக வெளிப்படுத்துகிறார். சிவபெருமானால் உருவாக்கப்பட்ட இந்த அரச மரம் ஒரு தெய்வீக மரமாக கருதப்படுகிறது. சாதாரணமாக இருக்கும் மற்ற மரங்களை விட இது தனித்துவம் வாய்ந்ததாக இருப்பதால் அதன் சிறப்பு மற்றும் வழிபாடு குறித்து தெரிந்து கொள்வோம். அரச மரம் இருக்கும் இடத்தில் மும்மூர்த்திகள் வாசம் செய்வதாக கருதப்படுகிறது. மும்மூர்த்தி வடிவம் கொண்ட அரச மரத்தின் அடிபாகத்தில் பிரம்மா, நடுபாகத்தில் விஷ்ணு, மேல் பாகத்தில் சிவபெருமான் ஆகியோர் வீற்றிருப்பதாக ஐதீகம். அதனால்தான் அரச மரத்தை மும்மூர்த்திகளின் வடிவமாக புராணங்கள் தெரிவிக்கின்றன. திங்கட்கிழமையில் வரும் அமாவாசை அன்று விரதமிருந்து அரச மரத்தை வழிபட்டால் வளமான வாழ்வு கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகள் சோமவார அமாவாசை தினத்தன்று அரச மரத்தை காலை பதினோரு மணிக்குள் நூற்றி எட்டு முறை வலம் வந்து வணங்கினால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கன்னி பெண்கள் நூற்றி ஒரு முறை வலம் வந்தால் திருமணம் தடை நீங்கி விரைவில் நல்ல இடத்தில் திருமணம் நடைபெறும் என்பது ஐதீகம். சுமங்கலிகளுக்கு சுமங்கலி பாக்கியம் நீடித்து நிற்கும். மாணவ மாணவியர்கள் ஒன்பது முறை வலம் வந்தால் கல்வி ஞானத்தில் சிறந்து விளங்கலாம். அரச மர நிழல் படுகின்ற நீர்நிலைகளில் வியாழக்கிழமை அன்றும் அமாவாசை அன்றும் நீராடுவது திரிவேணி சங்கமத்தில் நீராடுவதற்கு சமமாகும். சனிக்கிழமை அன்று அரச மரத்தடியில் ஸ்ரீ மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம். அதனால் ஒரு வாரத்தில் சனிக்கிழமை தவிர மற்ற நாட்களில் அரச மரத்தை தொடக்கூடாது என்று பத்ம புராணம் கூறுகிறது. அரச மரத்தை காலை ஏழு மணி முதல் பதினோரு மணிக்குள்ளாக முன் வலம் வருவது சிறப்பாக கூறப்படுகிறது. எனவே அரச மரத்தை பார்த்ததும் வணங்கியவருக்கு ஆயுள் வளரும், செல்வ வளம் பெருகும். பொது இடங்களில் இருக்கும் அரச மரங்களை விட கோயில்களில் இருக்கும் அரச மரத்திற்கு ஆற்றல் அதிகம் என்பதுடன் அந்த அரச மரத்தடியில் விநாயகப் பெருமானுடன் நாகர் சிலைகளும் இருக்கும். அதன் காரணமாக கோயில்களில் இருக்கும் அரச மரம் தோஷ நிவர்த்தி மரமாகவும் திகழ்கின்றது.